இன்றைக்கி துவரம்பருப்பு தக்காளி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு 1/4 கிலோ துவரம்பருப்பு எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி, ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 2, 3 தக்காளி போதும். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த துவரம் பருப்பு நல்லா வேகணும். நம்ம தனியாகவும் வச்சுக்கலாம், குக்கர்லேயும் சேர்த்து வச்சுக்கலாம். ஆனால் தனியாக வைக்கிற ருசி குக்கரில் வச்சா வராது. அது உங்கள் இஷ்டம். பருப்பு இப்படி வேகணும், நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். வெந்துடுச்சு பருப்பு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி, சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக. எப்பயும் புளி தண்ணி பருப்பு வெந்த உடனே தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா பருப்பு வேகாது. புளி தண்ணி சேர்ந்துச்சுன்னா பருப்பு வேகாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டாச்சு. கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றினோம்ல, கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். வெந்துடுச்சு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. சூடாகட்டும். நல்லா சூடானோன்னே தான் கடுகு போடணும். கடுகு பொரியட்டும். கடுகு இப்போ வரமிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு காரம். ஓகே, வந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இதுக்கு செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தக்காளி பருப்பு முடிஞ்சிருச்சு. உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் இதில் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். டெய்லி சாம்பார் வைக்கிறது எப்பயோ ஒரு வாட்டி இது வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.